இன்னைக்கு mithunamrasi மற்றும் மினு மிதுன லக்னத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனீஸ்வர பகவானோடைய வக்ர நிவர்த்தியாகி பெயர்ச்சி அடைஞ்சு ராசிக்கு பத்தாம் பாவகத்துல போகக்கூடிய பலன்கள் மற்றும் rahu kethuவோடைய இறுதி சுற்று எப்படி இருக்க போகுது. ஏறக்குறைய இன்னைக்கு பத்து டிகிரிக்கு வந்துட்டாரு rahu. நம்ம பேசிட்டு இருக்கும்போது இன்னைக்கு வந்து rahu பத்து டிகிரியில இருக்காரு. இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, எதற்கெல்லாம் நீங்க தயாராகிக்கணும். ராசிக்கு பத்துல சனீஸ்வர பகவான் வராரு. மிதுன லக்னத்தை பொறுத்தவரையும் ஒரு யோகாதிபதி, மிதுன ராசியை பொறுத்தவரையும் ஒரு யோகாதிபதி. அவரை பார்த்து பயப்படாத ஆளே இல்லை, நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னு எல்லா கிரகத்தையுமே, ஏன் குரு பகவானை முதல் கொண்டு rahu பகவான் kethu பகவானை முதல் கொண்டு எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டு தான் கொடுக்கக்கூடிய பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே நவகிரகத்துல பட்டம் பெற்றவர் சனீஸ்வர பகவான் தான். எந்த தசா புத்தி நடக்கட்டும், சனீஸ்வர பகவானுடைய கோச்சாரம் நிச்சயமாக ஒரு பெரிய அளவுக்கு ஒரு வேலை செய்யுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வேலை செய்யும். யாருக்குமே பயப்பட மாட்டீங்க. மிதுனத்தை பொறுத்தவரை தனியா வாழ்க்கையில ஜெயிச்சு போராடக்கூடிய ராசி கர்மகாரகன் அப்படிங்கிற சனீஸ்வர பகவான் இன்னைக்கு எல்லாமே உங்களோட ராசிக்கு அஷ்டமத்துல என்னைக்கு வந்தாரோ அன்னைக்கே தலையில ஒரு பெரிய குட்டு வச்சு, இதை பார்த்துக்கோ, இவன்லாம் உன்னை ஏமாத்துறான், இவனால நீ வாழ்க்கையை தொலைச்ச, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஆணி வேறையே அசைச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துட்டு இருக்காரு. சலிப்பு ஒரு புறம், பதட்டமான சூழ்நிலைகள் ஒரு புறம், நம்ம நீதியா நேர்மையா நியாயமா இருக்கிறது ஒரு வந்து ஒரு தவறா அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஒரு பக்கம், நிறைய விஷயங்கள் ஏற்றம் இல்லாமல் இறக்கம் மட்டுமே போயிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. இருந்தாலும் நாங்க ஜம்முன்னு இருக்கிறவங்க, என் மனசுல இருக்கிறத வெளியே காமிக்காம அடுத்தவனுக்காக வாழ வேண்டிய ஒரு சுச்சுவேஷனை கொடுத்துருக்கீங்களே சனீஸ்வர பகவானே அப்படிங்கிற எண்ணங்களும் உங்களுக்குள்ள போயிட்டு இருக்கு. நிறைய விஷயங்கள் வந்து கஷ்டத்திலேயே வாழ்ற மாதிரி இருக்குங்க. உதவி பண்றதுக்கு யாருமே இல்லை. ஆனா நான் எத்தனை பேருக்கு உதவி பண்ணியிருக்கேன்னு இன்ன வரையும் நான் யார்கிட்டயுமே சொன்னதில்லை. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவுதான் முட்டி மோதினாலும் வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிறது இல்லை. மனவலி ரொம்ப அதிகமா இருக்கு, இரக்கங்கள் அதிகம், ஏற்றம் இல்லை. குரு மட்டும்தான் எங்களை நல்லவாறு காப்பாத்துவார்னு நினைச்சோம். அந்த குருவுமே இன்னைக்கு ராசிக்கு பன்னெண்டுல, அதாவது எங்களை காக்க வேண்டியவங்களாக இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்கு பன்னெண்டுல போய் மறைஞ்சு, எதிராளி மாதிரி பன்னெண்டுல மறைஞ்சு கொடுக்க வேண்டிய பலன்களை எல்லாம் கொடுக்காம கையில வச்சுக்கிட்டே இந்தா வச்சுக்கோ, இந்தா வச்சுக்கோ, இதான் தொழிலு, இந்தா பண்ணு அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுக்காம விட்டுருவாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு இருக்கு. எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சனீஸ்வர பகவான் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வேலை நடக்கவே நடக்காதுங்க. நீங்க வந்து சனி பகவானே எனக்கு இது வேணும் அப்படின்னு மனதார நினைச்சீங்கன்னா நிச்சயமா அள்ளி கொடுத்துருவார தவிர்த்து சனீஸ்வர பகவானை நம்ம என்ன பேசினாலுமே சனி பகவானை பார்த்து பயப்படாத ஆளுகளே இல்லை. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இன்னுமே பாதம் பார்த்து தான் வணங்குவாங்க, காலை பார்த்து தான் வணங்குவாங்க தவிர முகத்தை பார்க்கறதுக்கு நிறைய பேர் பகம். ஆனா வந்து நம்ம குரு பகவான்லாம் பார்க்குறோம், குரு பகவானை வணங்குறோம், எனக்கு இது கொடுங்க அது கொடுங்கன்னு ஃப்ரெண்டு மாதிரி பேசுகிறோம். ஆனால் சனீஸ்வர பகவான் கிட்ட மட்டும்தான் முகம் பார்த்துற பல பயப்படுறோம். அந்த அளவுக்கு மனதளவிலும் உடலளவிலும் அதிக மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய முதல் கிரகம் அவர் மட்டும்தான் நவகிரகத்துல ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர். யோசிச்சு பாருங்க, என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்கு உங்களுக்குள்ளார. இந்த கடந்த ஒரு அஞ்சு வருடங்களாக இருக்கிறது எல்லாத்துலேயுமே ஒரு ஏமாற்றமே ஒரு மிஞ்சின மாதிரி, திரும்பி எந்திரிக்க முடியாத அளவுக்கு மனக்கவலைகளையும் மன வேதனைகளையும் அள்ளி கொடுத்துருக்காரு. நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேலையை ஸ்டார்ட் பண்றதெல்லாம் அஷ்டமத்துல ஸ்டார்ட் பண்ணல, ராசிக்கு ஏழுல இருக்கும் போதே ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. நீங்க எப்படி மேஷம், அதே போல வீரத்துக்கு பேர் போனது மேஷம் அப்படின்னா விவேகத்துக்கு பேர் போனது மிதுனம். அந்த மாதிரி விவேகமாக இருந்தாலுமே உங்களை எல்லாமே ரெண்டு கடப்பாரை வச்சு அமைதியா மேஷத்தை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சத்தம் போட்டு அழுக வச்சிருப்பாரு, உங்களை எல்லாம் சத்தம் இல்லாம அழுக வச்சிருப்பாரு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மன வலியோடையும் வேதனையோடையும் வாழ்ற பேர் இருக்கும். நிறைய பத்து பேர் நூறு பேர் இருக்கக்கூடிய இடத்துல சம்பந்தம் இல்லாம உங்களை வந்து மாட்டி விடக்கூடிய சூழ்நிலைகள், அந்த மாற்றுறதுக்கும் உங்களுக்குமே எந்த ஒரு சூழ்நிலையிலுமே சேர்ந்து வந்திருக்காது. இருந்தாலும் சம்பந்தம் இல்லாத இடத்துல போய் மாட்டியிருப்பீங்க. ஆனா நீங்க யாரு, மனதளவுல யாரு, ஆயிரம் பேர் மத்தியில வச்சு வாழ்றதா இருந்தாலுமே அவனுடைய கெட்ட புத்தி கெட்ட நஞ்சு அது மாதிரி யாருக்குமே எந்த ஒரு விஷயங்களும் பண்ணிருமா மிதுனம் அப்படிங்கிறது பண்ணவே பண்ணாதுங்க. ஆனா இன்னைக்கு கல் தடுக்கி விட்ட ப புல் தடுக்கி விட்ட பயில்வான் மாதிரி சின்ன விஷயத்துக்கே வந்து கீழே விழுந்து எந்திரிக்க முடியாம இன்னைக்கு தட்டு தடுமாறிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கீங்க. ஆனா என்ன, எதையுமே மனசுல வெளி காமிக்காம ரொம்ப தைரியமாவும் தன்னம்பிக்கையாவும் இருக்கீங்க. அது மட்டும்தான் மிதுனத்தை பொறுத்தவரை ஒரு பெரிய பலமான்னு கேட்டீங்கன்னா பலம். எனக்கு செய்யறதுக்கு யாரும் இல்லைங்க, எனக்கு எடுத்து பிடிக்கிறதுக்கு யாருமே இல்லைங்க, எனக்கு நல்ல வாழ்க்கையை காமிக்கிறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இதோ வந்துட்டாரு சனீஸ்வர பகவான். ராசிக்கு பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்துக்கு வராரு. தொழிலை ஏற்படுத்தி கொடுத்து அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி கொண்டு போய் நீங்க எல்லாருமே என்னுடைய செல்ல பிள்ளைகள், கண்டிப்பாக எந்த ஒரு கஷ்டம் வந்தாலுமே அந்த கஷ்டத்துக்கு இணையான ஒரு சுக துக்கங்களை மட்டுமே பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு இனிமேல் சுகங்களை மட்டுமே காணிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு யோகமான இடத்துல இருக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்காரு. யார் யார் தப்பு பண்ணலையோ, யார் யார் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்கலையோ, இவங்க எல்லாருமே சனீஸ்வர பகவானை பார்த்து பயப்பட தேவையில்லை. இது எல்லாமே நீங்க வந்து ஒரு மனசுக்குள்ளார ரொம்ப வலியோடையும் வேதனையோடையும் அனுதினமும் என்ன நடக்குமோ என்ன நடக்குமோ அப்படிங்கிற மன போராட்டங்கள் உங்களுக்குள்ளார அதிகமாக இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் நல்லது பண்றவங்களுக்கு மட்டுமே அவர் நிச்சயமா செல்ல பிள்ளையாக திகழ்வார். அவர் தகுத்த அவர் கொடுக்க யாரு தடுக்கிறது? அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பலன்களை அள்ளி கொடுப்பார். தொழில் ஸ்தானம்லாம் இல்லைங்க, தொழில் ஸ்தானாதிபதியெல்லாம் ராசிக்கு பன்னெண்டுல போய் மறைஞ்சனால தொழில் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குதா அப்படின்னா உங்களுக்குள்ளாரே தெரியும். அந்த தொழிலை பார்க்க முடியாம, இந்த தொழிலை நடத்த முடியாம, அந்த இடத்துக்கே போக முடியாம, அடுத்த ரோட்டுக்கு போறது, மனசு நொறுந்து வாழ்றீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாழ்றீங்க. நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா என்னோட இடங்க, ஆனா என்னால பார்க்க முடியலைங்க, என்னால அனுபவிக்க முடியல அப்படிங்கிற வருத்தங்கள் என்கிட்ட இருக்கு. அது தக்க சமயத்துல எனக்கு பயன்படல அப்படிங்கிற மாதிரி மனசுக்கு நிம்மதி இருந்தா தானங்க வெளியே மட்டும்தாங்க சிரிச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா மிதுனம். இந்த நேரத்துல சனீஸ்வர பகவானுடைய நிவர்த்தி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? இனி வரக்கூடிய ராகு பகவான் கேது பகவான் ஆல்ரெடி முடியிற ஸ்டேஜ்ல இருக்காரு. அதாவது நாலாம் இடம் சுகஸ்தானத்துல உட்கார்ந்து இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே இவன் உஷாரானவன், இவன் வாழ்க்கை பாடத்தை கத்துக் கொடுக்கக்கூடியவன், இவன் உனக்கு யோகாதிபதி, இவனை புடிச்சுக்க வாழ்க்கையில நீ ஜெயிச்சிடலாம், மின்னுவதெல்லாம் பொண்ணு இல்ல, இவனுக்குலாம் சொந்த பந்தம் பாசத்துக்கு எல்லாமே உண்மைன்னு கட்டுப்பட்டு ஆ இருக்காத ஆணி வேறையவே அசைச்சிருவாங்க அப்படிங்கிற பல பாடத்தை உங்களுக்கு சொல்லி கொடுக்க போறாரு. அதுல சில முக்கியமான பாயிண்ட்ஸ், என்ன மாதிரியான பலன்களை நீங்க சந்திக்க போறீங்க, இனி வரக்கூடிய காலங்கள்ல எப்படி இருக்க பாகு போகுது. ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி, அவர் பாதம் வணங்கி இனி சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள்ல ஒரு அஞ்சு நல்ல பலன்கள் எப்படி இருக்க போகுது. முதல் தொழில் ஸ்தானத்தை பய பலப்படுத்துவாரு. வருமானம் அப்படிங்கிறது ஒண்ணு இருந்தா தானே நாங்க அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். அது என்ன பிஸ்னஸ் வேணாலும் இருக்கட்டுங்க, நான் கூலி தொழில் செய்யறேன் அல்லது பிளாட்ஃபார்ம்ல கடை வச்சு நடத்துறேன், நான் ஒரு விஷயங்கள் பண்ண ஆரம்பிக்கிறேன், இது எல்லாத்துக்குமே நிச்சயமாக அவர் சப்போர்ட் பண்ணாரு. ஆனா நீங்க ஒண்ணு மறந்துடக்கூடாது, அனுதினமும் அவரை எங்க வேற நீங்க கோயிலுக்கு போகணுங்கிற அவசியமே இல்லைங்க. சனி பகவான் இல்லாத இடமே இல்லை. நீங்க ஒரு தொழில் ஒண்ணு எடுத்துட்டீங்கன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய இடத்துலயும் சரி, சனீஸ்வர பகவான் தொழிலுக்கான காரக கிரகம். நீங்க பிளாட்ஃபார்ம்லயே உட்கார்ந்தாலுமே அந்த அங்க இருக்கக்கூடிய அழுக்கு அது முதல் கொண்டு வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவானா குறிக்குது. அப்ப எந்த இடத்துல நின்னு நீங்க நினைச்சீங்கனாலுமே நிச்சயமா அவருடைய அருள் உங்களுக்கு கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடைக்கும். அதுக்காக அனுதினமும் கோயிலுக்கு போய் வேண்டிட்டு இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. தொழில் ஸ்தானத்தை பலப்படுத்துவாரு. வீண் செலவு, விரைய செலவு, தண்ட செலவு எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி இனி வரக்கூடிய காலத்தை சேமிப்பை சொத்தாக மாத்தக்கூடிய ஒரு காலமாக கண்டிப்பா இருக்கும். அதே போல திருமண வாழ்க்கை நிறைய கஷ்டத்தோட போயிட்டு இருக்கீங்க. நம்ம வேணாமா, கண்டினியூ பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற மன போராட்டங்கள் இருக்கு. எங்களுக்குள்ள சண்டைக்கு யாருமே காரணம் இல்லை, நாங்களே தான் காரணம். யாராவது ஒருத்தர் வீட்டுக்குள்ளார வந்து சண்டையை போட்டுட்டு போயிடுறாங்க. அதனாலயே நல்லா போயிட்டு இருந்த திருமண வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனையாக இருக்கு. ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இல்லவே இல்லை. சில சமயம் எனக்கு தோணுதுங்க, என்னுடைய கணவர் வந்தனால மனைவி வந்தனால என்னுடைய முன்னேற்றம் தடைபடுதோ, இல்லை அவங்களால நான் வந்து ஏதோ ஒரு இடத்துல லேக் ஆகுறனோ அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆயிரம் கேள்விகள் உங்க மனசுல வந்து பாத்தீங்கன்னா போட்டு கஷ்டத்திலேயே எல்லாத்தையும் பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. இன்னைக்கு இனி வரக்கூடிய காலத்துல திருமணம் சம்பந்தப்பட்ட உறவுகளை வந்து பாத்தீங்கன்னா இறுக்கி பிடிக்கிறதுக்கு, அதாவது இது வந்து இத்தனை நாளா முடியாதுன்னு சொல்லவங்க எல்லாருமே இனிமேல் சேர்ந்து வாழ்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு கைப்பிடி மண்ணு கூட இல்லை, என்னால நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கேன், ஒரு வீடு வாங்கணுங்கிறது என்னுடைய கனவு, கற்பனைகள், ஆசைகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஏன் பார்க்க போறாரு சனீஸ்வர பகவான்? தன்னுடைய ஏழாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்கறாரு. கண்டிப்பா தொழில்ல வந்து ஒரு மாற்றத்தை பண்ணி இடம் வாங்கி இவனுங்க மத்தியில நம்ம அதே இடத்துல நம்ம வீடு கட்டி உட்காரணும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு தைரியத்தையும் தெம்மையும் வளர்ச்சுவாரு. அந்த நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ரொம்ப நீண்ட வருட காலங்கள் ஒரு ராசியில இருக்கக்கூடிய நபர். அப்ப அவர் நாலாம் இடத்தை பாக்குறதுனால இந்த தன் தன்னம்பிக்கையை அதிகபட்சம் தூண்டுவாரு. அப்ப நிச்சயமா இது வந்து வீடு இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாங்குறதுக்கு ஒரு தன்னம்பிக்கையா போராடி லாங் டைம் அதை மனசுல உறுதியோட ஜெயிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல காலமாக இருக்கும். அதே போல குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், போலாத கோயில் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை, குழந்தை செல்வம் எங்களுக்கு கிடைக்குமா? ராசிக்கு அஞ்சாம் அதிபதி சுக்கிரன் வீடாக வருதுங்க. அதே போல மிதுன ராசியை பொறுத்தவரையும் திருப்பதியில இருக்கக்கூடிய பெருமாள், அந்த பெருமாளே வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு குழந்தை வரம் வேணும் அப்படின்னு அனுதினமும் நீங்க வேண்டது இந்த நேரத்துல நிச்சயமாக கேட்கும். அதனால குழந்தைகள் செல்வம் ஏற்படுவதற்கும் இந்த நேரம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல நேரமாக இருக்கும். சாதனை, பெருமை, அரசியலை ரொம்ப கவனமாக இருக்கணும். வாயை கொடுத்து மாட்டிடக்கூடாது. எவன்டா சிக்க வைப்பான், காலி பண்ணலான்னு உங்களை சுத்தி காத்துட்டு இருக்கிறாங்க. எப்பவுமே புதன் அப்படிங்கிறது கழுவுற மீன் நழுவுற மீன், என்னதான் பேசினாலும் கடைசியில எஸ்கேப் ஆயிருவாங்கன்னு வழக்கம் போல பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமா இந்த தடவை மாட்டிக்குவீங்க. அதனால அதீத கோபத்தை குறைச்சு இனி வாழ்க்கையில அடுத்த ஸ்டேஜுக்கு வளர்ச்சிக்கு போகிறதுக்கு உண்டான வேலையை நிச்சயமாக சனீஸ்வர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார்.